இல்லீகல் கேம்ஸ் பத்தி நிறைய அவேர்னஸ் இருக்கு. ஆனா அதையும் புரியாம நிறைய பேர் அதில் போய் விழுறவங்க இருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சின்ன தொகையை தான் இதுல செலவு செஞ்சு விளையாடினேன், இப்ப லட்சக்கணக்கில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வரக்கூடிய விளம்பரங்களை பார்க்கக்கூடிய நேரத்துல எல்லா மக்களுக்குமே அந்த ஒரு ஆசை வரும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா பவானி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நிதிஷ்குமார், வினோத்குமார், சுரேஷ்குமார், மணிமுத்து, இவங்க எல்லாருமே யார் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான இன்ஃபுளுசர்ஸ் பண்ணக்கூடிய விளம்பரத்துல நம்பி அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டு இறந்தவங்களோட பேர் தான் இதெல்லாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய கிரைம்ஸ் நடந்துட்டு இருக்கு. அதுல ஒண்ணு பத்தி பேச போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சைபர் கிரைம் தான். மணி பேஸ் பண்ணி என்னெல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்றத பத்தி. முன்னொரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர், மகாத்மா காந்தி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆக சிறந்த தலைவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க என்னெல்லாம் சொன்னாங்க, எதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கிற இந்த மாடர்ன் வேர்ல்டுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா சோஷியல் மீடியா தான். இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், இல்லைன்னா ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், நிறைய இருக்குது. அதுக்கு நம்ம பேர் சொல்லவே முடியாது. ஸோ அதில் அவங்க ஃபாலோ பண்ற செலிபிரிட்டிஸாக இருக்கட்டும், இல்லைன்னா இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருக்கட்டும், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே அவங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு விஷயம் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேம்லிங் பற்றி இல்லைன்னா இல்லீகல் கேம்ஸ் பற்றி நிறைய வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி நான் பார்த்த வரைக்கும் இல்லைன்னா நிறைய கேள்விப்பட்டது என்னன்னா எல்லாமே ஹிந்தி அந்த மாதிரி அதர் லாங்குவேஜ் இருக்கிறத தமிழில் டப் பண்ணி ஆடாக போகிறதா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க என்னெல்லாம் ப்ரொமோட் பண்ணியிருக்காங்களோ அதை வந்து போட்டு ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸே அதில் வந்து குதிச்சிட்டாங்க. ஃபுல்லாக வந்து அவங்க ப்ரொமோட் பண்ணுறது அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி இல்லீகல் கேம்ஸ் பற்றி நிறைய அவேர்னஸ் இருக்குது. ஆனால் அதையும் புரியாமல் நிறைய பேர் அதில் போய் விழுறவங்க இருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார், இல்லீகல் கேம்ஸ் பற்றி.
இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிகமான இல்லீகல் கேம்ஸ் அப்படிங்கிறது அதிகமாயிட்டே இருக்கு. அதே நேரம் இந்த கேம்ஸ் அதிகரிக்கிறது ஒரு சாதாரண விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாதாரண விஷயம் தான். ஏன்னா ஈஸியாக பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கேம்னுடைய நிறுவனர்கள் என்ன பண்றாங்க, அந்த ஓனர்ஸ் என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஈஸியா இருக்கக்கூடிய டார்கெட் ஆடியன்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிடில் பீப்புள்ஸ் தான்.
ம்
அப்போ குறைவான சம்பளம், மாத சம்பளத்துக்கு வேலை போறவங்க எல்லாருமே ஒரு ரிச்சான லைஃப்பை வாழணும், ஒரு வசதியான வாழ்க்கையை வாழணும், ஆடம்பரமா வாழணும், நம்ம வீட்லயும் கார் இருக்கணும், நம்மளுடைய மனைவியும் நிறைய நகை போட்டிருக்கணும், என்னுடைய பையனையும் ஒரு பெரிய பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னு சொன்னா வாங்கக்கூடிய மாச சம்பளம் மட்டும் பத்தாது அப்படிங்கிற ஒரு சூழல் வரக்கூடிய நேரத்துல இந்த மாதிரி ஒரு கேமிங் பிளாட்ஃபார்முக்கு போயிட்டு நம்மளுடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி அதுல நம்ம பெருசா சம்பாதிச்சிருவோம்.
ம்
ஏன் சம்பாதிக்கணும்? ஏன்னு சொன்னா நம்ம டிவி ஆன் பண்ணாலும் சரி, நம்மளுடைய சோசியல் மீடியாக்களை பயன்படுத்தினாலும் சரி, அதுல முழுக்க வழக்க முழுக்க முழுக்க வரக்கூடிய விளம்பரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா நான் இந்த ஒரு கேமை விளையாடினேன், வெறும் அஞ்சாயிரம் ரூபாவை ஸ்பெண்ட் பண்ணேன், மாசம் மாசம் இப்ப ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபா நான் சம்பாரிச்சுட்டு இருக்கேன்.
ம்.
இல்லாட்டி நான் ஒரு சின்ன தொகையை தான் இதுல செலவு செஞ்சு விளையாடினேன், இப்ப லட்சக்கணக்கில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வரக்கூடிய விளம்பரங்களை பார்க்கக்கூடிய நேரத்துல எல்லா மக்களுக்குமே அந்த ஒரு ஆசை வரும். இதை படிக்காம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, பாமர மக்களா இருக்கிறோம்னு சொன்னா, நீங்களும் நானும் கூட இந்த கேம்ல போயிட்டு விளையாடக்கூடியவங்களா தான் இருப்போம், சரிங்களா? அப்ப அந்த அடிப்படையில நீங்க சொன்னீங்க மகாத்மா காந்தி இருந்தாங்க, அம்பேத்கர் இருந்தாங்க, நேரு இருந்தாங்கன்னு. இப்ப இவங்களுக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களை விட இன்னைக்கு சோசியல் மீடியால சாதாரணமா ஒரு அக்கௌண்ட்டை வச்சு அதுல வீடியோஸ் போடக்கூடிய சாதாரண நபர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஃபேன்ஸ் அதிகமா இருக்கிறத பாக்குறோம்.
ம். ஆமா. ம்.
அதுல நீங்க சொன்னீங்க குறிப்பா சுதந்திர போராட்ட வீரர்களை பத்தி சொன்னனால சொல்றேன். வ உ சி அப்படிங்கிற ஒரு சுதந்திர போராட்ட வீரர் இருந்தாரு, தமிழ்நாட்டை சார்ந்தவர். இவர் கப்பல் வாங்கி கடல்ல விடுவோம், ஆங்கிலேயர்கள்லாம் வியாபாரம் செய்யறாங்க கடல் வழியில, நம்மளும் ஒரு கப்பலை வாங்கி கடல்ல விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிதி திரட்ட ஆரம்பிச்சாரு.
ஆமா. ம்.
நம்மளும் ஒரு கப்பலை வாங்கி தமிழ்நாட்டுல விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்தியா முழுக்க அவர் நிதி திரட்டக்கூடிய நேரத்துல இந்தியா முழுக்க அவருக்கு கப்பல் வாங்குறதுக்காக அனுப்பப்பட்ட தொகை எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் இருநூறு ரூபாய் தான் அந்த காலத்துல.
ஓ!
ஆனா அந்த நேரத்திலயும் வள்ளல் ஹபீப் அப்படிங்கிற ஒருத்தர் தான் எத்தனையோ லட்சங்கள் கொடுத்து அவருக்கு கப்பல் வாங்கி கடல்ல விடுறதுக்கான வசதியை செஞ்சு கொடுத்தாரு.
ம்.
அப்ப இந்த ஒரு விஷயத்த நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, ஒரு சுதந்திர போராட்ட வீரர் நம்ம சுதந்திரமா இருக்கணும்னு சொன்னா ஆங்கிலேயர்களுடைய எல்லா இடங்கள்லயுமே நம்மளும் இருக்கணும்னு சொல்லிட்டு காசு கேட்டாரு. அந்த நேரத்துல அவருக்கு பணம் கொடுக்கறதுக்கே யோசிச்ச மக்கள் தான் இவங்க. ஆனா இன்னைக்கு இந்த மக்கள் எப்படிப்பட்ட மாற்றத்துல போயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு சோசியல் மீடியால நிறைய அக்காக்கள் ட்ரெண்டிங்ல இருக்காங்க. பலூன் அக்கான்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கட்டும், gym அக்கான்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கட்டும், டைலர் அக்கான்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கட்டும்.
ஆமா.
அப்ப இந்த மாதிரி பல அக்காக்கள் இருக்கிறாங்க. இவங்க அவங்களுடைய திறமைகளை வச்சு வீடியோ போடுறவங்களும் இருக்கிறாங்க. ஜிம்ல இருக்கிறவங்க அவங்க எந்த மாதிரி எல்லாம் பண்ணா எக்ஸசைஸ் பண்ணா மசில்ஸ் பில்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறாங்கன்னா அதை பாக்குறவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கு. சரி நம்மளும் இவங்கள மாதிரி பண்ணுவோம், பெண்ணா இருக்கிறவங்களும் பெரிய பெரிய இடங்களை சாதிக்கலான்றதுக்கு இவங்க ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு போறவங்க இருக்கிறாங்க. டைலர் அக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா வித்தியாச வித்தியாசமா பிளவுஸ் போடலாம் அப்படின்றப்போ நம்ம இவங்கள பார்த்து கத்துக்கிட்டு நம்மளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பிளவுஸ் தச்சு போடலாமே அப்படின்னு போகக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. ஆனா இங்க இன்னும் சில அக்காக்கள் இருக்கிறாங்க. அவங்கள பாத்தீங்கன்னா அவங்களுடைய சேனலை நீங்க எந்த ஒரு கேட்டகரிக்குலயுமே கொண்டு வர முடியாது. இவங்க பிளாக் சேனலா கிடையாது, குக்கிங் சேனலா கிடையாது, இல்லாட்டி டெக் பத்தி வீடியோஸ் போடுறவங்களா கிடையாது, லீகல் பத்தி வீடியோஸ் போடுறவங்களா கிடையாது.
ஓகே. ம்.
அப்ப எந்த கேட்டகரிக்குலயுமே வராம வெறுமனே அவங்களுடைய பாடியை எக்ஸ்போஸ் பண்ணி மட்டுமே இங்க வியூவர்ஸை வாங்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்படி ஒரு அக்கா இருக்கிறாங்க. இவங்களுடைய சேனலை இந்த ஒரு இன்டர்வியூ வரத்துக்கு முன்னாடி நான் பார்த்த ஒரு விஷயம், அவங்களுடைய சேனல்ல அவங்க எல்லாமே எந்த மாதிரி கண்டென்ட்ஸ் போடுவாங்கன்னு சொன்னா அவங்களுடைய பாடியை எக்ஸ்போஸ் பண்ணி போடக்கூடிய வீடியோஸ் மட்டும்தான்.
ம். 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 ம்.
அப்ப இந்த ஒரு வீடியோலையுமே கூட நீங்க எக்ஸ்க்ளூசிவான கண்டென்ட்டை பார்க்கணும்னு சொன்னா என்னுடைய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.
ஓ!
அப்போ ஒரு விஷயத்தை, ஒரு ப்ராடக்ட்டை பத்தி விளம்பரம் பண்றவங்களுக்கு ஒரு ஒரு விளம்பரம் பண்றாங்க, ஒரு ப்ராடக்ட்டை விளம்பரம் பண்றாங்க அப்படின்னு சொன்னா நம்ம உங்களை ஃபாலோ பண்ணி பாக்குறோம்.
ஓகே. ம்.
இல்ல நீங்க எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்டை Subscribe பண்ணிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கம்மி விலையில பொருள் எங்கெங்க கிடைக்கும் நான் சொல்லுவேன், அதை நீங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா அதுல நமக்கு ஒரு பயன் இருக்கு. ஆனா வெறுமனே உடலை வச்சு விளம்பரம் பண்ணக்கூடியவங்க, வீடியோ போடக்கூடியவங்க இந்த ஒரு சேனலை நீங்க Subscribe பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இன்னும் அதிகமா காட்டுவேன் அப்படிங்கறத தான் அதை புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா.
அப்ப அதுக்காக அவங்க எவ்வளவு தொகை வாங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு முன்னூத்தி தொண்ணூறு ரூபா மாசம்.
ஓ!
அப்போ சமீபத்துல இது ரொம்பவே சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆச்சு. இந்த மாதிரி அவங்க ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட சந்தாதாரர்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க.
அப்பா.
அப்போ ஒரு ஆளுக்கு முன்னூத்தி தொண்ணூறு ரூபா கொடுக்குறாங்கன்னா மாசத்துக்கு ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் முன்னூத்தி தொண்ணூறு ரூபா முன்னூத்தி தொண்ணூறு ரூபான்னு கொடுத்தா எத்தனை லட்சம் வரும்? அப்போ கப்பல் வாங்குறதுக்கு காசு கொடுக்க யோசிச்ச மக்கள் தான் இன்னைக்கு அந்த பெண்ணினுடைய அழகை பாக்குறதுக்கு காசை வாரி இறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சோசியல் மீடியால இருக்கக்கூடிய சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸ் என்ன சொல்றாங்கன்றதை கேட்டுதான் இன்னைக்கு மக்களுடைய வாழ்க்கையை மாறிக்கிட்டு இருக்குங்கிறத இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
Okay sir. இப்போ நிறைய ஆப்ஸ் இருக்கு. அஹ் raja game இருக்கு, அதுக்கப்புறம் ஒன் எக்ஸ் பெட்டுன்னு சொல்லிட்டு இருக்கு, ரம்மிக்காக நிறைய ஆட்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இன்னும் என்ன மாதிரி என்ன அஹ் சும்மா நம்ம யூடியூப்ல வீடியோ பார்க்கும்போதே அதுக்கு நடுவுல வரக்கூடிய அந்த கேம்ஸ்க்கான ஆட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா இருந்த இடத்துலயே உட்காந்து நம்ம வந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நிறைய இருக்குது. இந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சதே இந்த கொஞ்சம் ஆப்ஸ் மட்டும்தான். இந்த மாதிரி இல்லாம இன்னும் எத்தனை கேம்ஸ்லாம் இருக்கு, என்ன விதவிதமான கேம்ஸ்லாம் இருக்குது சார் இந்த மாதிரி இல்லீகலா?
இதை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே இது சம்பந்தமான ஏலா ஏராளமான அவேர்னஸ் கொடுக்கப்பட தான் செய்யுது. என்ன மாதிரி அப்படின்னு சொன்னா பெட்டிங் கேம்ஸ் அப்படிங்கிறதையும் தாண்டி எந்தெந்த ஆப்ஸ்லாம் வங்கிகளோட பேர்ல ஃபேக்கா லோன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஆப்போ இந்த ஒரு லிஸ்ட்டுக்குள்ள தான் வரும், சரிங்களா?
ம். ஓகே. ம் ம் ம்.
அப்போ அந்த அடிப்படையில் நீங்க பெட்டிங் கேம்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு ட்ரெண்டிங்ல raja game அப்படிங்கிற ஒன்று இருக்கு. அதை பத்தி நம்ம பின்னாடி பேசுவோம்.
ஆமா. ம் ம்.
அப்போ raja game அப்படிங்கிறதுக்கு ரம்மி அப்படிங்கிற ஒரு கேம் இருக்கு. Big winner two thousand twenty three அப்படின்னு ஒரு கேம் ஒன்று இருந்துச்சு.
ஓ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருந்துச்சு. அதை அரசாங்கம் தடை பண்ணாங்க.
ம்
அதே மாதிரி பெட்ஃபேர் லைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேம், ஜோடியா கேசினோ அப்படின்னு சொல்லக்கூடிய game, super draft, sports book, best stamp live, black jack இப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு கேம்ஸ் இருக்கு.
ம்.
இந்த ரெண்டா
கேள்விலாம் இந்த பேரெல்லாம் கேள்விப்படவே இல்லை.
இதெல்லாம்
அப்ப என்ன நினைச்சு இதுக்குள்ள மக்கள் விழுறாங்க எப்படி?
இந்த மாதிரியான கேம்ஸை நம்ம கேள்விப்பட்டிருந்தாலோ இல்லாட்டி இதுல நம்ம போய் விளையாடி இருந்தாலோ இந்த நேரம் இன்னைக்கு இந்த இடத்துல நீங்களும் நானும் இருந்திருக்க மாட்டோம் அப்படிங்கிறத ஒரு விஷயம் முழுசா நம்மளால உறுதியா சொல்ல முடியும்.
ஆ. கண்டிப்பா. ஆமா ஆமா.
ஏன்னு சொன்னா இந்த ஆப்ஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அரசாங்கத்தால தடை செய்யப்பட்ட ஆப்ஸ். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான லிஸ்ட்டை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. ம் ம்.
ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி அரசாங்கம் சார்பா ஒவ்வொரு லிஸ்ட்டை போடுவாங்க.
ஓ.
அப்போ இதுல என்ன மாதிரியான ரீசன்ஸ் இருக்கும்? அரசாங்கம் தடை செஞ்ச விஷயங்களை மீறி இந்த கேம் இருக்குங்கிறதுக்காகவோ, இல்லாட்டி இந்த கேம்ல இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பேர் இறந்துகிட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய உயிருக்கே பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய காரணங்களுக்காக அரசாங்கம் இந்த மாதிரியான ஆப்ஸை தடை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ நம்ம இந்த மாதிரி கேம்ஸ் மூலமா என்னெல்லாம் இல்லீகலா போயிட்டு இருக்கு, அதுல மக்கள் என்ன பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத பேசிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் நம்ம கால் பண்ண ஒரு சர்டன் பீரியடுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஒன் ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி இருந்தே ஸ்டார்ட் பண்ணது என்னன்னா, அரசாங்கம் வந்து நம்ம யாருக்கு கால் பண்ணாலும் அந்த ஒரு வாய்ஸ் ஒன்று கேட்கும் ரிங்டோனுக்கு பதிலாக. இந்த மாதிரி கேமிங்ல போய் விளையாடுந்தீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு கால்ஸ் வந்தாலோ இல்லை வீடியோ கால் வந்தாலோ எது வந்தாலுமே நீங்க பதட்டப்பட தேவையில்லை, அதுக்காக யாரும் பயப்பட தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி சைபர் கிரைம் அந்த டிபார்ட்மெண்ட் மூலமாகவும் சரி, இல்லை அரசாங்க தமிழக அரசு அந்த சைடில் இருந்தும் சரி, என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க, எப்படிலாம் மக்களுக்கு வந்து அவேர்னஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஏதாச்சும் கேசஸ் வருதுன்னா அதை எப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க சார், அதை பத்தி
இப்போ இந்த ஒரு விஷயத்த நம்மளே நம்மளுடைய சேனல்ல நிறைய நேரங்கள்ல பேசியிருக்கோம். சைபர் கிரைமால எப்படியெல்லாம் மக்கள் ஏமாற்றப்படுறாங்க, எத்தனை நபர்கள் ஏமாந்து அதனால எத்தனை நபர்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான மக்கள் இறந்துடக்கூடாது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு தேவையானது விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்கணும்.
ம்.
அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்காகவே மத்திய அரசாங்கமா இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு சில அதுக்கான துறைகள் ஒதுக்கப்பட்டிருக்கு மக்களுக்கு இந்த விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே.
ஓகே.
அப்ப அந்த அடிப்படையில நீங்க சொல்ற மாதிரி இப்ப நம்ம போன் பண்ணாலே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு லைன் கிடைக்காது. நம்ம யாருக்கு கால் பண்றோமோ அவங்களுக்கு கால் பண்ண முடியாது, அவங்க கிட்ட நம்ம பேச மாட்டோம்.
ஆமா.
ஒரு அறிவிப்பு வரும், என்ன உங்களுக்கு நீதிபதினு சொல்லிட்டோ, இல்லாட்டி காவல்துறை அதிகாரின்னு சொல்லிட்டோ, இல்லாட்டி ஏர்போர்ட்ல இருக்கக்கூடிய அதிகாரின்னு சொல்லிட்டோ யாராச்சும் கால் பண்ணாங்கன்னா நீங்க அவங்கள நம்பிராதீங்க.
ம்.
ஒன்னும் இல்ல, உங்களுடைய பையன் ஒரு கேஸ்ல மாட்டிக்கிட்டாரு, அவரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறோம், அவரை வெளியில விடணும்னா எங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அனுப்புங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க பையன் வேற எங்கேயோ இருக்க மாட்டான், பக்கத்துல ஒரு கிரவுண்ட்ல விளையாடிக்கிட்டு தான் இருந்திருப்பான். ஆனா உங்களுடைய பையன் இந்த மாதிரி கஞ்சா வச்சிருந்தாரு, அதனால அவரை கைது பண்ணிட்டோம், காசு அனுப்பிச்சிங்கன்னா அவரை விடுதலை பண்ணுவோம், இல்லாட்டி நியூஸ் பேப்பர்ல போட்டோ போட்டுருவோம் அப்படின்னு மிரட்டிட்டு பல நபர்களுக்கு போன் வருது.
ம்.
அந்த போன் வரக்கூடிய காரணத்தினாலதான் மக்களுக்கு இந்த விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த மாதிரி எத்தனையோ நபர்கள் இன்னைக்கு இல்லீகலா பணம் சம்பாதிக்கிறதுக்காக, மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரி கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் அரசாங்கம் பல விழிப்புணர்வுகளை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஏன்னா முன்னாடி காலங்கள்லாம் பதினாறு டிஜிட் ஏடிஎம் கார்டு மேல இருக்கிற நம்பரை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம். ஆமா.
ஆனா இன்னைக்கு நீங்க ஒரு லிங்கை கிளிக் பண்ணாலே உங்களுடைய பணம் எல்லாத்தையும் திருடுறதுக்கான சூழல் உருவாயிருச்சு. இல்லாட்டி ஒரு நீதிபதி பேசுறேன், இல்லாட்டி நான் ஒரு கஸ்டம்ஸ் அதிகாரி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல வீடியோ கால் வந்து ஒரு ஆபீஸ் செட்டப்ல உங்களுக்கே வந்திருக்கும்.
ம். சரி. எனக்கே வந்திருக்கு. எனக்கே வந்து இந்த மாதிரி கோர்ட்ல இருந்து கால் பண்றோமா, இந்த மாதிரி உங்க நேம்ல உங்களை வந்து பினாமியா வச்சு உங்களை நாமினியா வச்சு வந்து இந்த மாதிரி லோன் எடுத்திருக்காங்க, அவர் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு, கால் எதுவுமே எடுக்கிறது இல்ல, இப்போ உங்க பக்கம் தான் திரும்ப சொல்லி எனக்கே மூணு கால் வந்திருக்கு. நான் ஃபர்ஸ்ட் கால்ல நான் பயந்துட்டேன்.
ம் ம்
ஏன்னா என் பேர்ல வந்திருக்குன்னு சொல்றாங்க, யாரோ என் பேரை யூஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பாத்துக்கிறேன் சார், இல்லைன்னா என்னன்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு விட்டேன். அ- அ- அடிக்கடி வர வரதான் ஒரு எனக்கு கொஞ்சம் இந்த டவுட் வந்ததால நான் விட்டேன். நான் அந்த மாதிரி கால்ஸும் வருதுல்ல, அதை பத்தியும் சொல்லுங்களேன். அந்த மாதிரி யாரோ, ஏன்னா இப்போ நம்ம வந்து கால் சென்டர்ஸ்க்கு வந்து நம்மளோட கா நம்மளோட நம்பர்ஸ் கொடுப்பாங்க, அதுல இருந்து இந்த மாதிரி ஆஃபர்ஸ் இருக்கு, இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்றது போக, இப்போ உங்க நேம்ல யாரோ லோன் எடுத்திருக்காங்க அப்படின்ற முதல் கொண்டு வந்து அந்த மாதிரி என்னோட நம்பர் எப்படி போகுது அந்த மாதிரி அதையும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ இந்த குற்றவாளிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களே உங்ககிட்ட தெளிவா எப்படி உங்களோட நம்பரோட உங்களோட நம்பரை எடுத்தோங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சா தெரிஞ்சிருக்கும். அப்போ ஒருத்தவங்க உங்களுக்கு கால் பண்ணி உங்களுடைய பேர்ல லோன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க என்ன யோசிச்சீங்க?
ம்.
நான் எந்த லோனும் வாங்கலையே, நான் யாருக்கிட்டுமே காசு வாங்கலையே, எந்த பேங்க்லயும் போய் அப்ளை பண்ணலையே அப்படின்னு யோசிப்போம். ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, உங்களுடைய நேம்ல தான் இந்த லோன் எடுக்கப்பட்டிருக்கு, உங்களுடைய பேர் தானே அர்ச்சனா, உங்களுடைய பேர் தானே பிரியா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமா என்னோட பேர் தானே, கரெக்டா தானே சொல்றாரு. யாரோ ஒரு நம்பர் அன்னோன் நம்பர்ல இருந்து கால் பண்ணி என்னோட பேரை கரெக்டா சொல்லி என்னுடைய பேர்ல லோன் வாங்கப்பட்டதா சொல்றாருன்னு சொன்னா, அப்ப நம்ம தான் நம்மளுடைய பேரை தான் யாரோ மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம தெளிவா வந்துருவோம்.
ஆமா. ம், ம்.
அதுல அவங்க முதல் செக் வைப்பாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, உங்களுடைய லோன் எப்படி டிரான்சாக்ஷன் செஞ்சப்பட்டது அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு எப்படி பணம் கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னா, உங்களுடைய ஆதார் கார்டை யூஸ் பண்ணி தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
அப்போ நம்ம யோசிப்போம், ஆதார் கார்டை நான் யார்கிட்டயுமே கொடுக்கலையே, எப்படி என்னுடைய ஆதார் கார்டை யாராச்சும் மிஸ்யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு யோசிக்கக்கூடிய நேரத்துல அவங்களே பதில் சொல்லுவாங்க.
ம்.
நடுவில் சிம் கார்டு வாங்குறதுக்கு எங்கேயாச்சும் ஆதார் ப்ரூஃப்ஸ் கொடுத்தீங்களா, சிலிண்டர் வாங்குறதுக்கு எங்கேயாச்சும் ஆதார் ப்ரூஃபை கொடுத்தீங்களா, இல்லாட்டி ரீசார்ஜ் பண்ணக்கூடிய கடையில ஏதாச்சும் ஆதார் ப்ரூஃபை கொடுத்தீங்களா, இல்லாட்டி படிக்கக்கூடிய இடத்துல வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய ஆதார் ப்ரூஃபை கொடுத்தீங்களா அப்படின்னு சொன்னா இந்தியாவில இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களுமே ஏதோ ஒரு இடத்துல இந்த கார்டை கொடுத்துருக்க தான் செஞ்சிருப்பாங்க.
ம், ம். ஆமா.
அப்போ ரெண்டாவது விஷயமும் கிளியர் ஆயிருச்சு. அப்போ நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல கொடுத்தோம், யாருக்கிட்டயோ கொடுத்தோம், இல்லாட்டி டிக்கெட் புக் பண்ண சொல்லி கொடுத்தோம், அது எப்படியோ மிஸ்யூஸ் ஆயிருச்சு போல, அதை யாரோ லீக் பண்ணிட்டாங்க, அதை வச்சுதான் இவங்க லோன் வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதை நம்பிடுவோம்.
ம், ம்.
நம்பிட்டு உடனே அந்த லோனை அடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் கட்டமா பணம் கொடுங்கன்னுவாங்க. நம்மளும் அந்த பணத்தை கொடுத்து ஏமாறுறோம். அப்போ படிச்சிருக்கிறனால விவரம் தெரிஞ்சிருக்கிறனால நீங்க அதுல இருந்து தப்பிச்சிட்டீங்க.
ம், ம்.
ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை ஏமாந்து லட்சக்கணக்கில் இழந்த நூத்துக்கணக்கான மக்கள் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க.
ஓ! Okay, okay, okay sir. இப்போ இதுல வந்து நெறைய உயிரிழப்புகள் அப்படின்றது நடந்துட்டு இருந்துச்சு. அதுல நான் நோட் பண்ண வரைக்கும் என்னன்னா, யாருமே அடித்தட்டு மக்களா இருக்கிறவங்க யாருமே போறதில்ல. ஒரு மிடில் கிளாஸ் ஏதாச்சும் ஒரு இன்ஜினியரா இருப்பாங்க, இல்லன்னா டீச்சிங் ஒர்க்ல இருந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற மக்களாவே போயிடுதுல அதிகமா வர்றாங்க. ஆல்ரெடி ஒரு ஓரளவுக்கு நல்லா சம்பாதிக்கிற ஒரு வேலையில தான் இருந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதுல போய் விழுறது, அது ஒண்ணு ஒரு வட்டி வாங்கினா அது வட்டி மேல குட்டி அப்படின்ற மாதிரியே இந்த கேமிங்லயே ஒண்ணு ஒண்ணு போட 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 அடுத்தடுத்து அதுல போய் விழுந்துட்டே இருக்காங்க. அது என்ன மனநிலையில போய் விழுறாங்க, அதுல இருந்து ஏன் அவங்களால வர முடியல? ஏன்னா ஒரு சர்டன் பீரியட் வரைக்குமே அவங்களுக்கு தெரிஞ்சிடும், இதுல வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட நிறுத்தி இருந்தா அவங்க அதுல இருந்து தப்பிச்சிருக்கலாம். ஆனா அடுத்தடுத்து அப்படின்னு போகிறதுக்கு காரணமா என்ன இருக்குது அப்படின்றது சொல்ல முடியும்.
இப்போ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகமா பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அவங்களை இந்த இடத்துலயே தள்ளுது.
ஆ.
ஒரு சாதாரண மாத சம்பளத்துக்கு வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறவங்க ஒரு லக்ஸரியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொன்னா அவங்க செய்யக்கூடிய வேலைகள் என்னவா இருக்கும்? இந்த மாதிரி ஒரு கேம்ல போய் நம்ம காசை இன்வெஸ்ட் பண்ணுவோம், நிறைய சம்பாதிப்போம் அப்படிங்கிறது தானே. அப்போ சாதாரண மக்களை மட்டுமே அவங்க டார்கெட் பண்றாங்கன்னு சொன்னா அந்த மக்களுக்கு தான் பணம் தேவைப்படுது.
ம், ம், ம்.
அப்போ எத்தனையோ நபர்களை பத்தி நம்ம பேசியிருப்போம். இங்க ஒருத்தரை பாருங்க, இவரு தற்கொலை பண்ணிக்கிறாரு, மரணிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கடிதத்தையும் எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிறாரு.
ஓ!
இவர் யாருன்னு சொன்னா சாதாரண ஒருத்தர் தான், காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில இருக்கிறவர் தான். அப்போ ஐயாயிரம் இழக்கும் போது பத்தாயிரம் இழக்கும் பொழுதே எதுக்காக திருப்பி போய் காசை கொடுக்கணும், திருப்பி போய் ஏமாந்துட போறோமே அப்படிங்கிற ஒரு சுயநிலைவு அவங்களுக்கு ஏன் இல்லைன்னு சொன்னா, ஒரு கேமை விளையாடக்கூடிய நேரத்துல நீங்க உதாரணத்துக்கு டிவியில பார்க்கக்கூடிய நேரத்துல பல ரம்மி விளம்பரம்லாம் வரும்.
ம். ஆமா.
அந்த கேமோடைய அட்வர்டைஸ்மெண்ட் வரக்கூடிய நேரத்துல சொல்லிடுவாங்க, இந்த பணம் இந்த விளையாட்டுல நீங்க பணத்தை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இந்த விளையாட்டு உங்களை அடிமையாக்க கூடும்.
வாய்ப்புகள் இருக்கு. ம், ம்.
அப்போ இன்னைக்கு விளையாட்டுங்கிறது மக்களுக்கு அடிமையாயிருச்சு.
ஓகே.
காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி மனோதத்துவ மருத்துவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், அந்த மாதிரியான விளையாட்டுகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸை அடிமையாக்கிக்கிட்டு இருக்கு. போய் எப்படியாச்சும் சம்பாரிச்சிருவோம், ஐயாயிரத்தை விட்டோமா திருப்பி ஒரு ஐயாயிரத்தை வச்சு விட்ட ஐயாயிரத்தையும் சேர்த்து பத்தாயிரம் ரூபா ப்ராஃபிட் பாத்துருவோம் அப்படின்ற மனநிலைக்கு இன்னைக்கு போயிட்டாங்க.
ம், ம்.
அப்படி ஒருத்தர் தான் இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார்.
இதுல அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, கடிதத்தினுடைய ஆரம்பத்திலே சொல்றாரு, இந்த கடிதம் எங்க அப்பா அம்மா மட்டும் படிக்கட்டும், வேற யாரும் படிக்க கூடாது, அப்பா நீங்களும் யார்கிட்டயும் இந்த கடிதத்தை கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதக்கூடிய கடைசி கடிதம் இதுதான்.
ஓகே.
இந்த கடிதத்தை எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிறார்.
ஓ!
இந்த கடிதத்துல அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லயே உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் இருக்கும். அப்ப அவர் என்ன சொல்றாரு, ரம்மி கேம் விளையாடி நிறைய பணத்தை விட்டுட்டேன்.
ம்.
அவரே சொல்றாரு, ரம்மி கேம் விளையாடி நிறைய பணத்தை விட்டுட்டேன். நான் இற இறந்தால் அதை விளையாடி விளையாடி எல்லாத்தையும் இழந்து விடுவேன். நான் உயிரோட இருந்தேன்னு சொன்னா திருந்திருவேன் இல்ல, நான் உயிரோட இருக்கிறேன்னா திருப்பி இதை வித்து விளையாடுவோம், அம்மாவுடைய நகையை வித்து விளையாடுவோம், தங்கச்சியோட படிப்பு செலவுக்கு காசு வச்சிருக்கீங்களா அதை எடுத்துட்டு போய் விளையாடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உயிரோட இருந்தா உயிரோட இருக்கிற காலம் வரைக்கும் எல்லாத்தையும் விளையாடி விளையாடியே நான் காசை அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாரு.
ஓகே.
அதனால் நான் வேற என்ன பண்றதுன்னு தெரியல, நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யார் யார்கிட்ட எவ்வளவு எவ்வளவு கடன் வாங்கியிருக்கேங்கிற ஒரு விஷயத்தையும் குறிப்பிடுறாரு.
ஓகே.
உதாரணத்துக்கு அபி அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய நண்பர்கள் கிட்ட முப்பதாயிரம் வாங்கியிருக்கேன், கிருத்திகா கிட்ட எட்டாயிரம் வாங்கியிருக்கேன், சரவணன் கிட்ட ஐயாயிரம் வாங்கியிருக்கேன், எழில் கிட்ட ரெண்டாயிரம் வாங்கியிருக்கேன், அஜித் கிட்ட இருநூறு ரூபா வாங்கியிருக்கேன், அதே மாதிரி ஸ்ரீதர் கிட்ட மூவாயிரம் ரூபா வாங்கியிருக்கேன், பாபு கிட்ட மூவாயிரம் ரூபா வாங்கியிருக்கேன், ரெண்டாவது பாபு கிட்டேயே திருப்பி மூவாயிரம் ரூபா வாங்கியிருக்கேன் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கிறார் லிஸ்ட்டை.
ம். ஓ! அப்பா!
அப்ப யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் விளையாடுறாருன்னு சொன்னா அவருடைய காசை வச்சு விளையாடி இருப்பாரு. பணத்தை இழந்த உடனே அவர் அதுல இருந்து வெளியில வந்திருக்கலாம். ஆனா இந்த காசை எடு விட்டுட்டோமே, இதை எடுத்துடணுமேங்கிறதுக்காக நீங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்களேன் அப்படின்னு கடன் வாங்குறது.
ம், ம்.
ஏன்னா இன்னைக்கு யார் வேணாலும் யார் கடன் கேட்டாலும் கொடுக்குறவங்க தானே, ஃப்ரெண்ட்ஸ் தானே. அப்படி கொடுத்து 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 இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு. இதையும் தாண்டி நண்பர்கள் கிட்ட உறவினர்கள் கிட்ட கடன் வாங்கினதையும் தாண்டி இன்னைக்கு நிறைய பிளே ஸ்டோர்ஸ்ல ஆப் இருக்கு. என்ன மாதிரி ஆப்ஸ்ன்னு சொன்னா நீங்க போய் ஒரு கிளிக் பண்ணீங்கன்னா போதும், ஐம்பதாயிரம் ரூபாய் உடனே இன்ஸ்டன்ட் லோன் கொடுத்துருவாங்க.
ஐம்பது ஆமா.
அப்ப அந்த மாதிரி ஆப்ல போயிட்டு ரெண்டு லோன் வாங்கியிருக்கிறாரு.
ம், ம். ஓ!
அந்த விஷயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை மட்டும் மறக்காம செலுத்திடுங்க, இந்த கடனை அடைச்சிருங்க, அவரோட ஜென்யூனிட்டியை பாருங்க, இந்த கடனை அடைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த கேமை விடலாம் என்று நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியவில்லை.
ஓகே. ஓகே.
இந்த நிமிடம் கூட கேஷ் இருக்குன்னு சொன்னா இந்த கேமை விளையாட தான் தோணும், மிஸ் you அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இறந்திருக்கிறார்.
ஓகே. அவருக்கே தெரிஞ்சிருக்கு. நம்ம வந்து இதுல ஃபுல்லா அடிக்ட் ஆயிட்டோம். இருந்தா நம்மளால இத நிறுத்த முடியாது அப்படின்ற இது கடனுக்காக இறந்த மாரி எனக்கு தெரியல. நான் அடிக்ட் ஆயிட்டேன். நான் என்னால இத நிறுத்த முடியாது அப்படின்றதுக்காகவே அவர் வந்து இத முடிச்சுக்கிட்ட மாரி எனக்கு ஒரு ஃபீல் வருது இதுல.
கண்டிப்பா. ஏன்னா இந்த ஒரு கடிதம் மட்டும் இல்லை, இந்த மாதிரி எத்தனையோ நபர்களுடைய கடிதங்கள் இருக்கு.
ம்.
வங்கியில வேலை செய்யக்கூடிய ஒரு ஊழியர் ஆன்லைன் ரம்மி விளையாடக்கூடிய நேரத்துல பணத்தை இழந்துடுறாரு, ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் இழந்துடுறாரு.
ஓ!
அப்ப இந்த கடனை எப்படியாச்சும் அடைக்கணும், திருப்பி அந்த இழந்த காசை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வேலை செய்யக்கூடிய வங்கியில இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து விளையாடிடுறாரு.
ஓ! ஓ!
அந்த ஒரு விஷயம் அவங்களுடைய மனைவிக்கும் தெரிய வரக்கூடிய நேரத்துல மனைவியையும் கொலை பண்ணிட்டு அவரும் தற்கொலை பண்ணி அவங்களுடைய பசங்களுக்கும் உணவுல விஷத்தை கொடுத்து அவங்களையும் தற்கொலை பண்ண வச்சு இறந்துக்கிறாரு.
ம்.
அப்ப இந்த மாதிரியான சம்பவங்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாவே நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம், ம், ம்.
வங்கியில வாங்கக்கூடிய கடனா இருக்கட்டும், இல்லாட்டி தெரிந்த நபர்கள்கிட்ட வாங்கக்கூடிய கடனா இருக்கட்டும், எல்லா கடனையும் வாங்கி தற்கொலை பண்ணக்கூடிய உங்களுடைய சூழல் அதிகமாயிட்டே இருக்கு. ஆனா அது எல்லாத்துக்கும் முக்கிய காரணமா இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்ஃபுளுசர்ஸ் இருக்கிறாங்கன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஸோ இப்போ வரக்கூடிய நிறைய விளம்பரங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இல்லீகல் கேம்ஸ்க்கு வரக்கூடிய விளம்பரங்கள்ல அதிகப்படியா வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து இதுல சம்பாதிச்சு அதிகப்படியான அமௌண்ட் எடுத்தேன், இல்லைனா கார் வாங்கினேன், பைக் வாங்கினேன், ஒரு செயின் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாவே ஒரு லோவர் மிடில் கிளாஸ் இருக்கிறவங்க ப்ளஸ் யங்ஸ்டர்ஸை வந்து அதிகமாக இது வந்து டார்கெட் பண்ணி இருக்கிறதா இருக்கு. இதுல இன்ஃப்ளூயன்சஸோட ஆதிக்கம் எப்படி இருக்கு? அதை இவங்க எந்த மாதிரியெல்லாம் அதுல வந்து யங்ஸ்டர்ஸை வந்து டார்கெட் பண்ணி அவங்கள வந்து இதுக்குள்ள இழுக்கிறது, இன்ஃப்ளூயன்சர்ஸ் இதுல என்ன மாதிரியான அவங்களோட கையாளர்கள் இருந்துட்டு இருக்கு இதுல?
இன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா, இப்போ நம்ம நுங்கம்பாக்கத்துல இருக்கோம் அப்படின்னு சொன்னா, நுங்கம்பாக்கத்துல ஒரு பெஸ்ட் கெஃபே நேம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா உடனடியா நமக்கு தோன்ற தோணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா இந்த கடை இருக்கு அப்படின்னு இல்லை, இந்த இன்ஃப்ளூயன்சர் இந்த கடைக்கு போயிட்டு அங்க சாப்பிட்டு வீடியோ போட்டாரு, அதனால இந்த இடத்துக்கு போங்க அப்படின்னு தான் நீங்களே எனக்கு சஜஷன் கொடுப்பீங்க.
ம் ம்
அதே மாதிரி இன்னைக்கு நம்ம எதை எடுத்தாலும் சரி, ஸ்கூல்ல பசங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னா எந்த ஸ்கூல்ல படிக்க வைக்கலாம் அப்படின்னா இந்த இன்ஃப்ளூயன்சர் அந்த ஸ்கூல்ல போயிட்டு வீடியோ போட்டிருக்கிறாரு, இந்த ஸ்கூல்ல நல்ல ட்ரைனிங் கொடுக்குறாங்களாம், டீச்சிங் இருக்குதா, அதனால இங்க போய் சேர்ப்போம்.
ம் ம் ம்
பண்டிகை வருது, ஒரு துணி கடையில போய் பர்ச்சேஸ் பண்ணணும், எந்த கடைக்கு போகலாம், இதோ இந்த யங்ஸ்டர், இந்த இன்ஃப்ளூயன்சர், இந்த யூடியூபர் போயிட்டு அந்த கடையில வீடியோ போட்டிருக்கிறாரு, அங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு, அவரோட பேரை சொன்னா ஆஃபர்ஸ் இருக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாரு, அப்ப அங்க போவோம்.
கஷ்டம் இருக்கு. ஆமா. ம் ம்
அப்ப காலைல எந்திரிச்சதுல இருந்து நம்மளுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க எதை நோக்கி போகுது அப்படின்னு சொன்னா, எதை செய்யறோம்னு சொன்னா ஒரு இன்ஃப்ளூயன்சர் நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை நோக்கி தான் போறோம். அப்போ நீங்க சொல்லக்கூடிய விஷயம் மாதிரி நான் பணம் சம்பாரிச்சேன், நான் பைக் இதுல தான் வாங்கினேன், நான் பத்து நிமிஷம் விளையாடுறது மூலியமா ஒரு லட்ச ரூபாய் இதுல சம்பாரிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பல நபர்கள் விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி விளம்பரங்கள் பண்ணக்கூடியவங்கனால பல நபர்கள் இறந்துகிட்டும் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா பவானி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நிதிஷ்குமார், வினோத்குமார், சுரேஷ்குமார், மணிமுத்து, இவங்க எல்லாருமே யார் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்சர்ஸ் பண்ணக்கூடிய விளம்பரத்துல நம்பி அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டு ஒரு கேமை விளையாடுறதா இருக்கட்டும், இல்லாட்டி வேற சில விஷயங்களை போய் ஈடுபடுறதா இருக்கட்டும், இதனால இறந்தவங்களோட பேர் தான் இதெல்லாம்.
ஓகே.
அப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படிங்கிறவங்க இன்னைக்கு கொடுக்கக்கூடிய காசுக்காக ஒரு விஷயம் பேசிக்கா நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இன்ஃப்ளூயன்சர்ஸோட ரோல் இன்னைக்கு என்ன என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அந்த ப்ராடக்டை பத்தின அறிவே இருக்காது.
ம் ம் ம்
ஒரு ஒரு கம்பெனி வருது, ஒரு முப்பதாயிரம் ரூபா கொடுக்குறோம் உங்களுக்கு, நாங்க இதை விளம்பரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
உடனே அவங்க வரக்கூடிய காசை வச்சுக்கிட்டு விளம்பரம் பண்றது. அப்போ உண்மையிலேயே அவங்க சொல்லக்கூடிய விஷயம் ட்ரஸ்டபிள் தானா, இப்படி ஒரு நிறுவனம் இருக்காங்கிறது கூட தெரியாது. ஒரு எஜுகேஷன் கோர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க இந்த கோர்ஸை மக்களுக்கு ப்ரொவைட் பண்றோம், இதை நீங்க உங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஒரு இன்ஃபுளுன்ஸ் அப்ரோச் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவர் காசை வாங்கிட்டு விளம்பரத்தை பண்ணிடுவாரு.
ம் ம் ஓகே.
மக்களும் நம்ம டெய்லி பார்க்கக்கூடிய இன்ஃபுளுன்சர் தானே, ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ போடக்கூடியவர் தானே, நம்மள நம்ம நம்பக்கூடியவர் தானே, அவருடைய வீட்டுல யார் யார் இருக்கா, அவங்களுடைய மனைவி யாரு, அவங்களுக்கு என்ன குழந்தை பிறந்திருக்கு, எல்லாத்தையுமே நம்ம கூட பகிர்ந்துகிட்டு இருக்கிறாரு.
ம் ம் ம்
அப்போ ஏன் ஒரு ஆக்டருக்கு இல்லாத ஒரு மவுஸ் இன்ஃபுளுசர்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா ஆக்டரோட படம் வருஷத்துக்கு ஒண்ணுதான் வரும்.
ஆமா.
ஆனா இன்ஃபுளுசர்ஸ் அப்படிங்கிறவங்க முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு வீடியோஸ் போட்டு நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் மாதிரி பழகிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவர் சொன்னா நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் அந்த ஆன்லைன் கோர்ஸ்ல போயிட்டு ஜாயின் பண்ணிடுவாங்க. அவர் சொல்லக்கூடிய இடத்துல போய் படிக்கிறதுக்காக சேர்ந்துருவாங்க.
ம்
நீங்க காசு கட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியும் அந்த இன்ஃபுளுசர் சொன்ன அந்த பிராண்டே இருக்காது.
ஓகே.
அப்படி ஒரு நிறுவனமே கிடையாது, அப்படி ஒரு கோர்ஸே அவங்க ப்ரொவைட் பண்ணல.
ம் ம்.
வெறும் நீங்க நீங்க போய் மெசேஜ் பண்ணுவீங்க, காசை கட்ட சொல்லுவாங்க, நீங்களும் நம்ப நம்பி காசை கட்டுவீங்க, அதோட உங்களுடைய காசு ரிட்டர்ன் வராது. அதுக்கப்புறம் நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணும் போது தான் தெரியும் அப்படி ஒரு நிறுவனமே கிடையாது, அவங்களுக்கு ஆஃபீஸே கிடையாது, அவங்க அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவங்களே கிடையாதுன்னு சொல்லிட்டு. அப்போ மக்கள் இன்னைக்கு முழுக்க முழுக்க இன்ஃபுளுசர்ஸை நம்பி காசை இழந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மத்திய அரசாங்கம், அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் கன்சியூமர் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சில வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க இன்ஃபுளுசர்ஸோட ஆதிக்கம் அதிகமாயிருச்சு, அவங்க மக்களை வழி தப்ப தவறான வழியில வழி நடத்துறாங்க அப்படிங்கிறதுக்காக இவங்களை கட்டுப்படுத்துறதுக்கு சில நெறிமுறைகளை அரசாங்கம் வெளியிட்டாங்க.
ம் ம்.
இந்த விஷயங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மக்களை தவறாக வழி நடத்த விளம்பரம் செய்யக்கூடாது.
ஓகே.
ஒரு விஷயத்தை பத்தி நீங்க பேசுறீங்கன்னு சொன்னா அதை பத்தின அறிவை முதல்ல நீங்க வச்சுக்கோங்க, அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தா அது நல்ல விஷயமான்னு பார்த்துட்டு செய்யுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ம் ம்.
அதே மாதிரி ரெண்டாவது விஷயம், டிஸ்க்ளைமர் பெருசா போடணும். நீங்க இந்த விஷயத்த காசு கொடுத்து ப்ரொமோஷன் தான் பண்றீங்க அப்படின்னு சொன்னா இதனால நான் சொல்றேன்றதுக்காக நீங்க நம்பி போயிடக்கூடாது, நீங்க ஒரு வாட்டி ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க அப்படிங்கிற ஒரு டிஸ்க்ளைமரை நீங்க பெருசா போடணுன்றதை சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம். ம் ம். ஓகே. ம்.
ரெண்டாவது, இது அட்வர்டைஸ்மெண்ட் வீடியோவா, ஸ்பான்சர்டு வீடியோவா, இல்லாட்டி பார்ட்னர்ஷிப் பேசிஸ்ல வீடியோ போட்டிருக்கீங்களான்றது பெருசா போடணும். நம்மளே இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ இன்ஃபுளுசர்ஸ் யூடியூபர்ஸ் விளம்பரம் போடுவாங்க. போடக்கூடிய நேரத்துல வெறும் ரெண்டு செகண்டுக்கு இது ப்ரொமோஷன் வீடியோ அப்படின்னு வந்துட்டு போயிடும், எட்ஜில் வந்துட்டு போயிடும்.
இந்த எட்ஜ்ல ஒண்ணு வரும் ப்ரொமோஷன் வீடியோ. ஆமா.
அப்ப அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்க, அது ப்ரொமோஷன் வீடியோனா அந்த வீடியோ ஃபுல்லா இது ப்ரொமோஷன் வீடியோன்னு தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம் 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 ம்.
ஆனா இன்னைக்கு அதை எத்தனை இன்ஃபுளுசர்ஸ் ஃபாலோ பண்றாங்கன்றதும் ஒரு டவுட் தான். யாராச்சும் ஒருத்தவங்க மீறுறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு பத்து லட்ச ரூபாயில இருந்து ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும், வசூலிக்கப்படும் அப்படிங்கிறதையும் அரசாங்கம் இந்த திட்டத்துக்கு கீழே சட்டமாவே ஏற்று இருக்கிறாங்க. ஆனா எத்தனை நபர்கள் அதுக்கு கீழே கைது செய்யப்படுறாங்கன்றதும் சந்தேகம். ஏன் இப்ப எத்தனையோ பெட்டிங் ஆப்ஸ் வருது, கேம்பிளிங் ஆப்ஸ் வருதுன்னு சொன்னா இதெல்லாம் மக்கள் போய் பாதிக்கப்பட்டாலும் போய் புகார் கொடுக்கறது இல்லை. நான் இவர் சொன்னதை கேட்டுதான் போய் விளையாடுறேன் அப்படின்னு யாராச்சும் ஒருத்தவங்க புகார் கொடுத்திருந்தாங்கன்னு சொன்னா, இப்ப உதாரணத்துக்கு raja game அப்படிங்கிற இருக்கு, இதுல நான் பணத்தை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாராச்சும் போய் புகார் கொடுத்தாதானே அவங்க மேல அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பாங்க.
ம் ம்.
அப்போ மக்கள் புகார் கொடுக்காதனால இன்ஃபுளுசர்ஸும் இந்த மாதிரியான விஷயங்களை மாட்டாம தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம் இந்த மாதிரி இல்லீகல் கேம்ஸ் பத்தி. இப்போ ரீசெண்டா ஹைதராபாத்ல வந்து பாத்தீங்கன்னா நாலு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி கிட்ட வந்து இந்த மாதிரி இல்லீகல் கேம்ஸ் மூலமா பணத்தை வந்து மோசடி பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸ் பத்தி சொல்லுங்க. என்ன மாதிரியான இன்வெஸ்டிகேஷன்ஸ் போயிட்டு இருக்கு, எப்படி அதை வந்து நடைமுறைப்படுத்துனாங்க, அந்த கேம்லிங்கை, அந்த ஒரு கேமிங் எப்படி வந்து அவங்க நடைமுறைப்படுத்துனாங்க அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க.
ஹைதராபாத் போலீஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சில புகார்கள் தொடர்ச்சியா வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி கேமிங் ஆப் மூலியமா மக்கள் பணத்தை இழந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதுவும் லட்சக்கணக்கிலையோ ஆயிரக்கணக்கிலையோ இல்லை, கோடிக்கணக்கில் மக்கள், பெரிய அளவிலான மக்கள் இதுல இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புகார்கள் வருது.
அப்பா. ம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காவல்துறை அதிகாரிகளுக்கு புகார் போனா மட்டும்தான் அது மேல ஒரு விஷயத்தை காவல்துறை அதிகாரிகள் பார்க்கவே செய்வாங்க. ஓ, இப்படி நடந்துகிட்டு இருக்கு போல, இதை நம்ம கண்காணிக்கணும், இதுக்கான சட்ட நெறிமுறைகளை கொண்டு வரணும், குற்றவாளிகள் யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்க கைது பண்ணணுங்கிற விஷயம்லாம் காவல்துறை அதிகாரிகளுக்கு எப்போ போகணும்னு சொன்னா நம்ம புகார் கொடுத்தாதான் போகும். அவ ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய பல நபர்கள் இந்த கேம்ல விளையாடிட்டு இருக்கிறாங்க, பல நபர்கள் பணத்தை இழந்துகிட்டு இருக்கிறாங்க. காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு இரண்டே இரண்டு புகார் தான் போகுது ஹைதராபாத் போலீஸ்க்கு.
ம்.
முதல் விஷயம் என்னன்னு சொன்னா, தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாவை நான் இந்த கேம்ல இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வருது. காவல்துறை அதிகாரிகள் அதை பதிவு பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆர் பதிவு செஞ்சுட்டாங்க. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் இந்த கேம்ல இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கம்ப்ளைண்ட் போகுது.
ஓ.
அப்போ பெரிய தொகைகளை மக்கள் இங்க ஏ ஏமாந்துகிட்டு இருக்கிறாங்க, இழந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு விசாரிக்கக்கூடிய நேரத்துல தான் ஒரு குழுவிய காவல்துறை அதிகாரிகள் கைது பண்றாங்க. அவங்களுடைய கணக்குல இருந்து முப்பது கோடி ரூபா இல்லீகலா இந்த மாதிரி விளையாட்டுல போகக்கூடிய முப்பது கோடி ரூபாவை காவல்துறை அதிகாரிகள் மீட்டெடுக்கிறாங்க.
ஓ.
அதனுடைய விசாரணையில தான் தெரிய வருது, முப்பது கோடி ரூபா மட்டும் இல்ல, இன்னும் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இந்த மாதிரி மக்கள் பணத்தை இழந்திருக்காங்க, அதையும் மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ காவல்துறை அதிகாரிகள் நாலு பேரை கைது பண்ணிருக்கிறாங்க. அதுல ஒருத்தரை பாத்தீங்கன்னு சொன்னா சைனாவை சார்ந்தவர்.
ம்.
அப்ப இந்தியாவுல நடக்கக்கூடிய இந்த கேம்பிளிங்ல வெளிநாட்டை சார்ந்த நபர்களுடைய இன்ஃபுளுன்ஸும் இருக்கு.
ஓகே.
அவரு இங்க கைது செய்யப்படக்கூடிய விஷயங்களை பார்த்த உடனே நம்மளையும் கைது பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு தப்பிச்சு போயிருவோம்னு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு சைனாக்கு தப்பிச்சு போகிறதுக்கு பிளைட் ஏற போயிருக்கிறாரு.
ம் ம்.
ஏர்போர்ட்ல வச்சே காவல்துறை அதிகாரிகள் அந்த நபரையும் கைது பண்ணாங்க.
ஓகே.
அப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா கேமுக்கு பின்னாடியும் இந்த விஷயத்துல கைது செய்யப்பட்டவர்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்காங்கிறதையும் இனிமே தான் விசாரிக்கணும்.
ஸோ இதே மாதிரியே ராஜா கேமுக்கான அந்த ப்ரொமோஷன்ஸ் வீடியோஸாக இருக்கட்டும், இல்லை ஆட்ஸாக இருக்கட்டும், அது இன்னுமே சோஷியல் மீடியாஸில் அப்படியே தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இது மூலமாக நிறைய கேசஸ் வருது, இந்த கேம் மூலமாக நிறைய வந்து பணங்கள் இழக்கப்படுது அப்படின்னும் போது என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பாங்க, என்ன மாதிரியான பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கும் அவங்களுக்கு?
இந்த ராஜா கேமை பொறுத்த வரைக்கும் பல இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதுவும் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க, சமீபத்துல மக்கள் மத்தியில பிரபலமாகி ட்ரெண்ட் ஆனவங்கலாம் இன்னைக்கு இந்த ராஜா கேமை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்.
ஏன்னு சொன்னா எனக்கு கூட இப்படி ஒரு விளம்பரம் வந்திருக்கு, ராஜா கேம் அப்படின்னு இல்லைனா கூட வேற ஒரு கேம்ல இருந்து வந்திருக்கு.
ஓ. ஆ ஆ.
அது ஒரு கேம்பிளிங் கேம். அப்ப அதை நான் பண்ண மாட்டேன், இந்த மாதிரி கேம்பிளிங்கான விஷயத்த மக்களுக்கு தூண்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்.
சொன்ன உடனே எனக்கு அடுத்து இன்னொரு மெயில் வருது. என்ன மெயில்னு சொன்னா, ஒரு வீடியோக்கு உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா தரோம், முதல்ல ஐயாயிரம் தரணுவங்க இப்போ பதினஞ்சாயிரம் ரூபா தரோம், ஒரு நிமிஷம் ரீல் தானே போடுங்க அப்படின்னாங்க.
ஓகே. ஓ. ம் ம் ம்.
அப்போ இந்த மாதிரி காசுக்கு ஆசைப்பட்டு எத்தனையோ இன்ஃப்ளூயன்சர்ஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இதனால மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னா, ஏதாச்சும் ஒரு கேமுக்கு போறோம், அந்த கேமை விளையாடுறது மூலமா பணத்தை இழக்கிறோம்னு சொன்னா அந்த மக்கள் காவல்துறை அதிகாரிகள் கிட்ட புகார் கொடுக்கக்கூடிய பட்சத்துல அந்த சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அந்த நபரையும் கைது பண்ணுவாங்க.
ம்.
இதை மக்கள் மத்தியில மிஸ்லீட் பண்ண ப்ரொமோஷன் பண்ண இன்ஃப்ளூயன்சர்ஸ் யூடியூபர்ஸையும் காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ணுவாங்க.
ஓ.
இந்த மாதிரியான வழக்குகள் தொடர்ச்சியா பதிவு செய்யப்பட்டா மட்டும்தான் இந்த மாதிரியான ஆப்புகளும் தடை செய்யப்படும்.
இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சஸ் மூலமா போயிட்டு இந்த கே கேமிங்ல விழுந்து அது மூலமா பணங்கள் இழக்கப்படுது, நிறைய பாதிப்புகள் வந்து அது மூலமா நடக்குது. அந்த என்னன்னே தெரியாம கண்ணு மண்ணு தெரியாம போய் விழுற அந்த ஃபாலோவர்ஸுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஃபாலோவர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயத்த தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது இன்ஃப்ளூயன்சர்ஸோட விஷயமா இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னு சொன்னா அவங்க சொன்னாங்கிறதுக்காக முழுசா அதை போய் நம்பிடாதீங்க.
அவங்க சொன்னாங்க அதனால நான் போய் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னா இழப்பு உங்களுக்கு தான், அவங்களுக்கு கிடையாது.
ம்.
அவங்க ஒரு பத்து லட்ச ரூபா வாங்கிட்டோ இல்லாட்டி அவங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு ஏத்த மாதிரி ஒரு பத்தாயிரம் ஐம்பதாயிரம் பேரம் பேசி காசை வாங்கி சம்பாரிச்சுட்டு அவங்க சந்தோஷமான ஒரு லக்ஸரியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. ஆனா அதுக்காக அவங்கள நம்பி நீங்க லட்சக்கணக்கில் பணத்தை இழந்துடாதீங்க. அதே நேரம் இன்ஃப்ளூயன்சர்ஸா இருக்கக்கூடியவங்க ப்ரொமோஷன் வீடியோவை காசுக்காக வாங்கி மக்களுக்கு தவறான விஷயங்களை தூண்டக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
ம்.
மக்கள் உங்களை சாதாரண ஆட்களா இருக்கக்கூடிய உங்களை வளர்த்து விட்டுருக்காங்க.
ம்.
உங்களுக்கு ஒரு பெரிய பின்புலம் கிடையாது. ஒரு பெரிய அரசியல்வாதியோட பையனோ ஒரு பெரிய டைரக்டரோட பையனோ இல்லாட்டி கோடீஸ்வரர்களோட பசங்களோ கிடையாது.
ம், ம்.
ஒரு ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தார் எங்க அப்பா, இன்னைக்கு நான் ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸா இருக்கிறேன் அப்படின்னு அவார்டு வாங்கக்கூடிய நேரத்துல ஒரு யூடியூபர் சொல்றாரு.
ம், ம்.
எங்க அப்பா தையல் கடை வச்சிருந்தாரு, அவருடைய காசுல தான் நான் படிச்சேன், ஒரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸா இன்னைக்கு உங்க முன்னாடி நிக்கிறேன், எனக்கு ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்கன்னு ஒரு இன்ஃப்ளூயன்சர் பேசுறாரு அப்படின்னு சொன்னா சாதாரண மக்களா இருக்கிற உங்களை இன்னைக்கு மக்கள் வளர்த்து விட்டு இருக்கிறாங்க. அவங்க மூலியமாக தான் இன்னைக்கு நீங்க சாப்பிட்றீங்க, அவங்க மூலியமா தான் உங்களுடைய ஆடைகளை நீங்க அணியிறீங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு சொன்னா அது இந்த மாதிரி சாதாரண மக்களால தான். அப்போ அவங்களுக்கு நீங்க கிவ் அவே அப்படிங்கிற பேர்ல சம்பாதிக்கக்கூடிய பணத்துல கால்வாசியை தூக்கி கொடுங்கன்னு கேட்கல. குறைஞ்சபட்சம் உங்களுடைய ஆதாயத்துக்காக பணத்தை வாங்கிக்கிட்டு மக்களுக்கு இந்த மாதிரி தவறான விஷயத்த சொல்லாம இருங்க. மக்கள் நினைச்சாங்கன்னா வளர்த்து விட்ட உங்களை திருப்பி இறக்கி விடுறதுக்கான வாய்ப்பும் மக்கள் நினைச்சாங்கன்னா முடியும்ன்றதையும் புரிஞ்சுக்கோங்க.
Okay, okay sir. So நிறைய விஷயங்கள் இதை பத்தி பேசணும், நிறைய தெளிவு கிடைச்சிது நீங்க சொன்னது மூலமா. நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.